என்ன பார்வதி, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஆ, முடிச்சிட்டேன்க்கா. என்னாச்சு பாரு, ஏன் சோகமா இருக்க? ராத்திரி எல்லாம் தூக்கமே இல்லக்கா. அதான் வேலைய முடிச்சிட்டீல, இப்ப போய் நிம்மதியா தூங்கு.
நல்ல பணக்கார பொம்பளையா இருக்கா, இவ ஏன் சோகமா பேசிக்கிட்டு இருக்கா? இவளுக்கு அப்படி என்ன கஷ்டமா இருக்கும்? நமக்கு என்னன்னு போகலாம். அப்படி போனா என்ன விஷயம்னு தெரியாம என் மனசு உறுத்தும். இருந்து ஒட்டு கேட்டுட்டு போவோம்.
அக்கா, தூங்குனா கனவு வருது. என்ன மாதிரி கனவு வருது? என் மாமியார் வந்து அழுகுற மாதிரி கனவு வருதுக்கா. இந்த ஒரு வாரமா அதே மாதிரி கனவு தான் தொடர்ந்து வருது. என் மாமனார் செத்தப்ப கூட எனக்கும் இதே மாதிரி கனவு தான் வந்துச்சு. ஆ, அப்படியா? ஆமாடி ஆமா. அப்புறம் நீங்க என்னக்கா பண்ணீங்க? வேற என்ன, ஒரு நல்ல மந்திரவாதிய போய் பார்த்தோம். அப்புறம் தான் தெரிஞ்சுது, என் மாமனாருக்கு கடைசி ஆசை ஒண்ணு இருந்திருக்கு. அது நிறைவேறாம செத்து போனதால தான் அந்த மாதிரி எல்லாம் கனவு வந்துச்சுன்னு அந்த மந்திரவாதி சொன்னாரு. அதுக்கப்புறம் அவரு சொன்ன மாதிரி பரிகாரம்லாம் பண்ணோம். பரிகாரம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மாதிரி கனவு எனக்கு வர்றதே இல்ல. பாரு, ஓ மாமியாவுக்கு ஏதாவது கடைசி ஆசை இருந்துச்சா என்ன? ம், கடைசி ஆசையா? நல்லா யோசிச்சு பாரு, கண்டிப்பா ஏதாவது இருந்திருக்கும். அதனாலதான் உனக்கு இப்படியெல்லாம் கனவு வருது. அக்கா, ஆமாக்கா ஆமா, நீங்க சொல்றது உண்மைதான். என் மாமியா சாகுறதுக்கு முன்னாடி அவங்களோட பட்டு புடவை நகையெல்லாம் போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா என்ன பண்றது, நாங்க அந்த சமயத்துல தான் இந்த வீடையே கட்டிக்கிட்டு இருந்தோம். அதனால நகையெல்லாம் அடமானத்துல இருந்துச்சு. அப்போ உடனடியா எங்களால மீட்க முடியல. அதுக்குள்ள அவங்களும் இறந்துட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல, உன் மாமியாரோட கடைசி ஆசை நிறைவேறாம போயிருச்சு. அதனாலதான் அவங்க அழுகிற மாதிரி உனக்கு கனவு வந்திருக்கு. நீ உடனடியா ஒரு நல்ல சாமியார போய் பாரு. பரிகாரம் பண்ணா எல்லாம் சரியாயிடும். எங்க இருந்து பண்றது? ஊர்ல எங்க இடம் ஒண்ணு இருக்கு. அது சம்பந்தமா இப்ப ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதனால எங்க வீட்டுக்காரரு ஊருக்கு போயிருக்காரு. திரும்பி வர நாள் ஆகும். அவரு வந்ததும் தான் நல்ல சாமியார போய் பார்க்கணும். சரி சரி, மறந்துடாம போய் பாரு, நான் வர்றேன். ம்.
ஆக மொத்தத்துல காசு இருக்கிறவனுக்கு ஒரு கவலை, காசு இல்லாதவனுக்கு இன்னொரு கவலை. அப்போ இந்த உலகத்துல எவனுமே சந்தோஷமா இல்ல. எல்லாரும் ஒரு வகையில கவலைப்பட்டுட்டு தாயா இருக்கானுங்க. அந்த வகையில எனக்கு சந்தோஷம்தான். யோ, என்னையா நீ வீட்டுல உட்காந்துருக்க? பின்ன தெருவுல போய் உட்கார சொல்றியா? யோ, இந்த நக்கல் நையாண்டி எல்லாம் என்கிட்ட பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வெயி, நசுக்கி போடுவேன் பாத்துக்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேலைக்கு போறேன்னு தானே கிளம்பிக்கிட்டு இருந்த? ஆமா. அப்புறம் ஏன் வேலைக்கு போல? வேலை இல்ல அம்சு, முதலாளி சொன்னாரு. யாரையா ஏமாத்த பாக்குற?
கருப்பாயம்மா பேரன்லாம் வேலைக்கு போனானே, நீ என்னமோ வேலை இல்லைங்கிற. உண்மைய சொல்றியா செருப்படி வேணுமா? வேலையெல்லாம் இருக்கு அம்சு, ஆனா எனக்கு இல்ல. ஏன்? ஓனர் கிட்டயே இருபதாயிரம் ரூபாய் கடை வாங்கியிருக்கோம். கடனை கொடுத்தா தான் வேலை கொடுப்பேன்ட்டியான். இப்போ என்னையா பண்றது? அதாண்டி எனக்கும் தெரியல. யோ, நான் வர்றப்ப மூணாவது சந்துல ஒரு பெரிய வீடு இருக்கும்ல, அந்த அம்மா பரிகாரம் பண்ணணும்னு கவலையோட சொல்லிக்கிட்டு இருந்துச்சியா. ஏண்டி நம்ம வீட்டு கஷ்டத்தை நினைச்சு அழுகவே நமக்கு நேரம் இல்ல, இதுல அடுத்த வீட்டோட கஷ்டத்தை நினைச்சு கவலைப்படுறியோ? யோ, அது இல்லையா, அந்த பொம்பளை பரிகாரம் பண்ணணும், நல்ல சாமியார பாக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நாமளே அங்க சாமியார் வேஷம் போட்டு போய் பரிகாரம்னு எதையாவது பண்ணி காசை கறந்துட்டா என்ன? நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆனா நம்ம ஏரியான்னு சொல்ற, அவ நம்மள கண்டுபிடிச்சிட்டா? யோ, அவ பணக்காரி. பணக்காரவங்க எப்பவுமே அக்கம் பக்கத்துல எல்லாம் யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க. நாமள மாதிரி இல்லாதப்பட்ட ஜனங்க தான் தெருவுல இருக்க எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு அலையுவோம். தெருவுல சின்னதா சண்டை சத்தம் கேட்டாலே போதும், நாம எல்லாரும் கும்பல் கும்பலா ஒண்ணு கூடிருவோம். ஆனா பணக்காரிக வீட்டு முன்னாடி இடியே விழுந்தாலும் கதவை திறந்து கூட பார்க்க மாட்டாளுக. நாமளெல்லாம் கண்டிப்பா அவளுக்கு அடையாளம் தெரியாது. சரி, நான் உள்ள போய் சாமியார் கெட்டப்ப போட்டுட்டு வந்துடுறேன். சரி சரி, போ போ.
அம்சு, எப்படி இருக்கு என் கெட்டப்பு?
யோ, சும்மா சொல்லக்கூடாது, உண்மையிலேயே சாமியார் மாதிரியே இருக்க. மொத நீ போய் நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே அவகிட்ட சொல்லு.
சரி சரி, சீக்கிரம் சொல்லு. அம்மா, யாருமா அது வீட்ல? வீட்ல யாராவது இருக்கீங்களாமா?
யாரு இது?
யாராவது இருந்தா கொஞ்சம் வெளியில வாங்க.
ஐயா கொஞ்சம் பொறுங்க, இதோ வர்றேன்.
சரி சரி, வாங்கம்மா வாங்கம்மா.
ஆமா, நீங்க யாருயா? நீங்க யார பார்க்கணும்?
நான் யாரையும் பாக்குறதுக்காக இங்க வரல.
அப்புறம் எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க?
அம்மா, நான் ஒரு சாமியாரு. மந்திர தந்திரமெல்லாம் எனக்கு தெரியும். நான் இந்த பக்கமா போய்கிட்டு இருந்தேன். அப்போ உங்க வீட்ல இருந்து அழுக சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு.
அழுக சத்தமா?
ஆமாம்மா, அதான் என்ன ஏதுன்னு விசாரிக்கலான்னு தான் உங்களை கூப்பிட்டேன்.
நாங்க யாரும் இங்க அழுகலையே, நான் ஒருத்தி தான் வீட்ல இருக்கேன். அப்புறம் யார் அழுதுருப்பா?
அப்போ நீ அழுகலையா?
இல்லங்க.
ஏமா, இந்த வீட்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யாராவது தவறிட்டாங்களா?
ஆமா ஆமா, என் மாமியா மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் இறந்து போனாங்க.
அப்பனா அழுதது உன் மாமியாராதாமா இருக்கும்.
என்னையா சொல்றீங்க?
ஆமாம்மா, உங்க மாமியாருக்கு கடைசி ஆசை ஏதாவது இருந்திருக்கும். அது நிறைவேறாம போனதாலதான் இந்த மாதிரி அழுக சத்தம் கேக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கனவும் அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கணுமே.
இவர் எல்லாத்தையும் கரெக்டா சொல்றாரே. ஆமாங்கய்யா ஆமா, எனக்கு அடிக்கடி எங்க மாமியார் அழுகிற மாதிரி கனவு வருது. சாமி, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
சொல்றேம்மா. உங்க மாமியார் கடைசியில என்ன ஆசைப்பட்டாங்களோ அத நாளைக்கு வெள்ளிக்கிழமை நல்ல நாளு நான் ஒரு பெண் சாமியார கூட்டிட்டு வர்றேன். அவங்களுக்கு அந்த விஷயத்த நீங்க தானமா கொடுத்துருங்க. அந்த விஷயம் ட்ரெஸ்ஸா இருக்கலாம், பணமா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். உங்க மாமியார் எதை ஆசைப்பட்டாங்களோ அத கரெக்டா ஞாபகம் வச்சு நான் கூட்டிட்டு வர்ற பெண் சாமிக்கு தானமா கொடுத்தீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. இல்லனா பூரா பேரும் நாசமா போயிடுவீங்கம்மா.
ஐயோ சாமி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க சொல்ற மாதிரியே நான் செஞ்சிடுறேன்.
அப்போ சரி, நாளைக்கு என் பொஞ்சாதிய கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்ன பொஞ்சாதியா?
நான் நான் பெண் சாமின்னு சொன்னது உங்க காதுல பொஞ்சாதின்னு விழுந்திருக்கும்.
ஓ அப்படியா? சரிங்க சாமி, நாளைக்கு நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுறேன். நீங்க பெண் சாமிய கூட்டிட்டு வாங்க.
நல்லதுமா, நான் வர்றேன்.
சரிங்க சாமி. வாங்க சாமி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சாமி, நீங்க சொன்ன மாதிரி பூ பழம் ஊதுபத்தின்னு எல்லாம் வாங்கிட்டேன்.
ரொம்ப நல்லதுமா. இவங்க தான் என்னோட பொஞ்சாதி.
என்ன பொஞ்சாதியா?
இல்ல இல்ல, நான் சொன்ன பெண் சாமின்னு சொன்னேன்.
அதான பார்த்தேன். சரி சரி, ரெண்டு பேரும் உக்காந்து ஆக வேண்டிய வேலைய பாருங்க. நான் போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, நீ போயிட்டு வா.
ஆ,
வீட பாத்தியா அம்சு, எவ்ளோ பெருசா இருக்கு.
ஆமையா, பெருசாதான் இருக்கு.
பால் வாங்க காசு எடுக்காம வந்துட்டேனே, போய் எடுத்துட்டு வருவோம். பூஜை பண்றேன்னு வந்துட்டு இதுங்க ரெண்டும் என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்குதுக?
யோ, ட்ரெஸ்ஸையும் நகையையும் கொடுத்தா நம்ம வாங்கிட்டு அப்படியே கிளம்பலாம்ல. ஆனா நீ என்னமோ பூஜை பண்ணணும் அது இதுன்னு சொல்லி நேரத்தை இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்க.
அடி அம்சு, உடனே கிளம்புனா நம்ம களவாணி பயலுகன்னு கண்டுபிடிச்சிருவாங்கடி.
அப்போ இதுங்க ரெண்டும் களவாணிகளா?
நாம மேல எந்த சந்தேகமும் வரக்கூடாது. அதனால கொஞ்ச நேரம் அவங்க வாங்கி வச்சிருக்க கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாத்தையும் பொருத்தி வச்சுட்டு பூஜை பண்ற மாதிரி கிரீம் கிரீம்னு ஏதாவது சொல்லுவோம்.
யோ, நீ கிரீமு கிரீமுன்னு சொல்ல சொல்ல எனக்கு ஐஸ்கிரீம் தாயா ஞாபகத்துக்கு வருது.
அடியே, நான் ஒன்னும் ஐஸ்கிரீம சொல்லல. மந்திரவாதிகள்லாம் சொல்லுவாங்கல்ல ஓம் கிரீம் கிரீம்னு, நான் அதை தான் சொன்னேன். கொஞ்ச நேரம் மந்திரத்தை ஓதுவோம். அந்த பொம்பளை வந்ததும் நகைய வாங்கிட்டு ஓடிடுவோம்.
ஆமையா, நகைய வாங்குனதும் மொத வேலையா நம்ம சொந்தக்காரவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லா நகையையும் போட்டுட்டு போகணும்.
இப்போ நம்ம சொந்தத்துல எந்த ஒரு ஃபங்க்ஷனும் இல்ல. ஒரு கிழவி ஒண்ணு இழுத்துக்கிட்டு இருக்கு. அது செத்தா வேணா எழவு வீட்டுக்கு போலாம்.
எலவு வீட்டுக்கு வந்தாலும் நான் பூரா நகையையும் போட்டுட்டு தான் வருவேன்.
அப்போனா நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா? அப்போ என்கிட்ட நகைய ஆட்டை போடுறதுக்கு தான் வந்திருக்கீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், இப்போ என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க.
தம்பி தம்பி, நம்ம வீட்டுக்கு கொள்ளையடிக்க ஆளு வந்திருக்கு. நீ சீக்கிரம் வா தம்பி, சீக்கிரம் வந்துரு, நான் வைக்கிறேன்.
என் செல்ல பொண்டாட்டிக்கு நகை கிடைக்க போகுது.
எல்லாம் ஒன்னாலதாயா.
சாமி.
என்ன நீங்க சொல்லாம கொல்லாம திடீர்னு வர்றீங்க? சொல்லிட்டு வர்றதில்லையா?
எப்படி எப்படி என் வீட்டுக்குள்ள நானே சொல்லிட்டு வரணுமா?
மன்னிச்சிருங்கம்மா, என் பொஞ்சாதி தெரியாம சொல்லிட்டா.
என்ன பொஞ்சாதியா?
என்னம்மா நீங்க, நான் பெண் சாமி பெண் சாமின்னு சொல்றதெல்லாம் உங்க காதுல பொஞ்சாதினே கேக்குது. மொத நீங்க காத போய் சரி பண்ணுங்க.
ஆமா ஆமா, நீங்க சொல்றதும் சரிதான். பூஜையெல்லாம் முடிஞ்சதும் உடனே காது டாக்டரை தான் போய் பார்க்க போறேன்.
நல்லது நல்லது. சரி சரி, நாங்க பூஜைய ஆரம்பிக்கிறோம். நீங்க போய் உங்க மாமியார் கடைசியில எதை போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதை எடுத்துட்டு வாங்க.
ஆகட்டும் ஆகட்டும், நீங்க பூஜைய ஆரம்பிங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ம்.
ஓம் கிரீம் கிரீம், ஓம் கிரீம் கிரீம் கிரீம்.
யோ, எவ்வளவு நேரம் தான் கிரீம் கிரீம்னு சொல்லிக்கிட்டு இருப்ப? சீக்கிரம் பூஜைய முடிச்சு தொலை.
பாருங்கம்மா, பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்க கொடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துட்டு வந்து பெண் சாமி கிட்ட கொடுத்துருங்க.
பொறுங்க பொறுங்க, என்ன அவசரம்?
எவ்வளவு நேரங்க வெயிட் பண்றது? சீக்கிரம் கொடுக்க வேண்டியதை கொடுங்க, நாங்க கிளம்புறோம்.
இதோ வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுங்க பொஞ்சாதி.
எது பொஞ்சாதியா?
ஐயோ சாமி, நான் பெண் சாமின்னு தான் சொன்னேன், அது உங்க காதுல பொஞ்சாதின்னு விழுந்திருக்கும்.
அக்கா.
வா தம்பி வா, குழியெல்லாம் வெட்டியாச்சா?
யோ, யாரியா இவன்? குண்டு பல்ப கண்ணுல சொருகி வச்சிருக்கான். ஆளு பல்கா வேற இருக்கான். எனக்கு பயமா இருக்கியா?
பயப்படாத அம்சு, அவன் வேற ஏதோ வேலைக்கு வந்திருக்கான், நீ ஒன்னும் பயப்படாத.
சரி சரி.
தம்பி குழியெல்லாம் வெட்டியாச்சா?
ஆ, அதெல்லாம் வெட்டி ரெடியா இருக்குக்கா.
யோ, என்னத்துக்குயா குழி?
தெரியல, பொறு கேக்குறேன். ஆமா,
என்ன சாமி?
குழி வெட்டுறது அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. மத்த வேலைய பண்றதா இருந்தா அப்புறம் பண்ணுங்க. நீங்க மொத எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து அனுப்புங்க.
உங்களுக்கு குடுக்கறத பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நகையத்தானமா கடைசியில உங்க மாமியா போட்டு பார்க்க ஆசைப்பட்டாங்க, அதுக்கு எதுக்கு கூலி?
என் மாமியார் நகை போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்ட மாதிரி இன்னொன்னு ஆசைப்பட்டாங்க.
அப்படியா? அப்பனா அதையும் எங்க பெண் சாமியாருக்கே பண்ணிடுங்க. இல்லனா நீங்க நாசமா போயிடுவீங்க.
அதுக்கு தான் சாமி குழிய ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
ஆனா இந்த குழி எதுக்கு? அதான் எனக்கு ஒண்ணும் புரியல.
என் மாமியா நகை பட்டு புடவையெல்லாம் போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி ஜீவ சமாதி ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க.
அப்பனா சரி, அதையும் நீங்க எங்க பெண் சாமியாருக்கே பண்ணிருங்க.
யோ, என்னையா சொல்ற? எனக்கு உசுரோட சமாதி கட்ட பாக்குறியா?
இல்ல அம்சு, ஏன் திடீர்னு அப்படி கேக்குற?
அவங்க ஜீவ சமாதி பண்றேங்கிறாங்க, நீயும் சரிங்கிற.
அது சரி, இந்த ஜீவ சமாதினா என்ன?
அட நன்னாரி பயலே, உனக்கு அதுவே தெரியாதா? யோ, ஜீவ சமாதினா உசுரோட குழிக்குள்ள வச்சு சமாதி பண்றதுயா?
ஐயோ
பாருங்க, நகை பணம் பட்டு புடவையெல்லாம் குடுக்கறதா இருந்தா எனக்கு கொடுங்க. இந்த ஜீவ சமாதியெல்லாம் எங்க சாமியாருக்கே பண்ணிருங்க.
அடியே, என்னடி இப்படி கோத்து விட்டுட்ட? உனக்கு பூவும் பொட்டு வேணாமா?
பூவும் பொட்டும் வேணும்னா நான் கடையில போய் வாங்கிக்கிறேன். அதுக்கு நீ எதுக்கு?
அடி பாவி, உன் பேச்ச கேட்டுதானடி வந்தேன், என்னை இப்படி மாட்டி விட்டுட்டியே. வாங்க பெண் சாமியாரே, குழி பக்காவா ரெடி ஆயிருச்சு.
ம்
நீங்க வந்து படுத்தா மட்டும் போதும்.
ஆமா ஆமா, அதுக்கப்புறம் நாங்களே குழிய மூடிடுவோம்.
வாங்க.
எடுவட்ட பயலே, கைய உர்றா. யாரடா போய் குழிக்குள்ள படுக்க சொல்ற? நீ போய் படுறா பாடையில போறவனே. இவ்ளோ தூரம் சொல்றேன், இன்னும் கைய புடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு. கைய உர்றா தடிமாட்டு பயலே.
முடியாது, என்ன பண்ணுவ?
இப்ப மட்டும் நீ கைய விடல, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிருவேன்.
நீ ஒன்னும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ண வேணாம், நான் ஏற்கனவே பண்ணிட்டேன்.
என்ன?
நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்கங்கிற விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும், அதனாலதான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணேன்.
போலீஸ் வேற யாரும் இல்ல, என் ஃப்ரெண்டு தான்.
ஆ,
போலீஸ் வர்ற வரைக்கும் நானே உங்களை கவனிக்கிறேன்.
தயவு செஞ்சு விட்டுருங்கம்மா, தெரியாம தப்பு பண்ணிட்டோம். இந்த ஒரு தடவை எங்களை மன்னிச்சு விட்டுருங்க. இனி இந்த மாதிரி எப்பவுமே பண்ண மாட்டோம்.
மரியாதையா இந்த இடத்த விட்டு போங்க. இனியும் என் கண்ணுல நீங்க சிக்குனீங்க அவ்வளவுதான், ஜாக்கிரதை.
நன்றிங்கம்மா. யோ, சீக்கிரம் வா, ஓடிடலாம்.
அக்கா, நீ கண்ட கனவெல்லாம் அவங்களுக்கு எப்படி தெரியும்?
நேத்து பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட இத பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அத ஒட்டு கேட்டுதான் இப்படி பிளான் பண்ணி வந்திருக்குதுங்க.
இவங்க போலின்னு எப்படிக்கா கண்டுபிடிச்ச?
அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன், அதனாலதான் உனக்கு ஃபோன் பண்ணேன். நம்மளோட வீக்னஸ நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அத வச்சு நம்ம கிட்டயே கொள்ளையடிக்க பாக்குதுக. இந்த மாதிரி போலி சாமியாருங்க நிறைய பேர் இருக்காங்க. நாம தான் உஷாரா இருக்கணும். தெருவுல நின்னு கஷ்டத்தை சொன்னது எவ்ளோ பெரிய பிரச்சனை ஆயிருச்சு பாரு.
நல்ல வேலைக்கா, தலைக்கு வந்தது தலப்பாவோட போயிருச்சு. அடியே, வலி தாங்க முடியலடி. ரெண்டே ரெண்டு அடிதான் அடிச்சான், அதுக்கே மூஞ்சி பூரா ரத்தம் கட்டிக்கிச்சு.
கவலைப்படாதயா, நான் உனக்கு ஒத்தனம் கொடுக்கறேன், எல்லாம் சரியா போயிடும்.
அடியே, வலிய கூட பொறுத்துக்குவேன், ஆனா இது அத்தனைக்கும் பிளான் போட்டு கொடுத்தவளே நீதான். ஆனா ஒன்ன ஒன்னும் பண்ணாம சும்மா விட்டுட்டானுங்க பாரு. அத நினைச்சாதான் என் மனசு வலிக்குது.
அப்போ நீ அடி வாங்கினது உனக்கு கவலை இல்ல, நான் அடி வாங்காம போனதுதான் உனக்கு கவலை இல்ல?
அப்படி இல்ல அம்சு,
நான் பொண்ணா பிறந்ததுக்கு இன்னைக்கு தாயா சந்தோஷப்படுறேன். ஏன்னா நான் பொண்ணுங்கிறதாலதான் அந்த ஆளு என்ன அடிக்கவே இல்ல.
ஆனா ஒன்னுடி, பொண்டாட்டி பேச்ச கேட்டு புருஷங்க நடந்தா இதான் கதி.